கொள்ளுங்க. தந்தை அறிந்தவனாக நாங்கள் உங்கள் தந்தையை அறிந்தவன், அவருடைய செயல்பாடுகள் அறிந்தவன். ஆனால் நீங்கள் சில இடங்கள் முன்னுக்கு முரணாக கருத்து. ஓகே, நான் அதை விஷயத்தை சொல்றேன். ஆரைட், ஒரு டிக்டாக் வீடியோ ஒன்று போய் கொண்டிருக்கு. என்னென்றால் அப்பா வந்து சிங்களத்துல வந்து இயக்கம் இல்லை என்று சொன்னதாகவும் தமிழ்ல இயக்கம் என்று சொன்னதாகவும் ஒரு நான் சொல்லிக்கொண்டு மாத்தி கொண்டு தெரியும். அதான் சொன்னேன், இப்போ எல்லா விஷயத்தையும் தெளிவாக சொல்றேன். 1990ஆம் ஆண்டு 89ஆம் ஆண்டு நான் நினைக்கிறேன். அந்த நேரம் வந்து இடம்பெயர்ந்து நாங்கள் பெரிய விளான்ல இருந்து இடம்பெயர்ந்து இந்த டிக்டாக்கை இதை மட்டும் கட் பண்ணி போட்டு அடிச்சு போடுங்கடா டிக்டாக்கை வடிவா. திருப்ப சொல்றேன், 1989ஆம் ஆண்டு அப்போ எனக்கு 3 வயசு இருக்கும். இந்தியன் ஆர்மி அந்த நேரம் அப்பா வந்து இப்போ இந்த புலோ டிபிஆர்ல ஃபைவ் எல்லாம் சொல்றதுக்கு ஓடிட்டார். அப்பா வீட்டை இருக்காம 86 85ஆம் ஆண்டு வந்தவர். எங்கே இருந்தால் ஜெர்மனியில இருந்து. அவர் நச்சிருந்தா நாங்கள் கூட்டோட போய் இப்போ நான் ஜெர்மனில யாரோ கல்யாணம் கட்டி ஜெர்மன் பிள்ளையும் பெற்று கொண்டு வந்திருப்பேன். 86 7 8 எல்லாம் அப்பா ஒழிச்சிட்டார். அதாவது வந்து அப்பா வந்து எங்களுடைய தமிழ் விடுதலை போராட்டத்துக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி இந்தியன் ஆர்மி சுட வலிக்கிட்டதால அப்பா ஒழிச்சிட்டார். எனக்கு ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த இந்தியன் ஆர்மி வருவாங்க, அந்த நிலவு நேரம் நான் டொய்லெட் இருக்கிறது வீட்டுக்கு வெளியில, என்னடா எனக்கு அந்த சின்னல இருக்கிறது. அப்ப நான் போய் இருக்கேக்க அவங்க இருப்பாங்க, அந்த பயம் எனக்கு. அப்ப அம்மா அந்த உளவார பிடி என்று சொல்லுவானுங்க. அப்ப அதை எடுத்து நான் அவங்களை எப்படிதான் வந்து விரட்டுவாங்க, எங்க அப்பா எங்க அப்பா சொல்லுங்கன்னு சொல்லி. எனக்கு 3 வயசு எனக்கு ஞாபகம் இருக்கு. அதே மாதிரி அவங்க வரைக்கும் நான் அந்த உளவார பிடி எடுத்துக்கொண்டே அவங்களுக்கு சொல்றதா அம்மா சொல்லுவா, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, எங்க அப்பா எங்க அப்பான்னு. அப்படித்தான் நான் பழகினேன். நான் அப்பாக்கள் தேடிக்க தான் நான் பிறந்து வளர்ந்தேன். நான் அதுக்கப்புறம் 90ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து வந்து சங்கானையில இருந்து நாங்கள். அப்ப எனக்கு ஞாபகம் இருக்கு, அப்பா ஒரு நாள் ஒரு நீல கலர் உடுப்பும் கொண்டு வந்து மற்றது அந்த போத்தில் ஒன்று ஒரு ஒரேஞ்ச் கலர்ல மூடியை வந்து வெட்டி கத்திரிக்கோலா கத்தியால வெட்டி அதுல அந்த எங்களுடைய அவர்களுடைய அந்த இலச்சனையை வந்து அப்படியே ஒட்டி அதுல ஓட்டை போட்டு இந்தியாவில வரக்கூடிய மாதிரி அந்த ஷர்ட்ல சைக்கிள் அடிக்கிற பச்சை வந்து செய்து கொண்டு இருந்தார். அப்ப நான் போய் பார்த்து கொண்டு வந்தேன். அப்ப அதுல அதுக்கப்புறம் அப்பா 90ஆம் ஆண்டு சேர்ந்துட்டார். அதுக்கு பிறகு 93 Chavakachcheri க்கு வந்து அப்படியே இடமேந்து கிளிநொச்சிக்கு போய் 97ஆம் ஆண்டு ஸ்காலர்ஷிப் 170 மார்க்ஸ் எடுக்க 98 கட் அவுட் எடுத்து நானும் அம்மாவும் மூத்த நாளா நாம் வந்து எதால வந்து நாங்கன்னு சொன்னால் ட்ரிங்கோ போய் ட்ரிங்கோவால் வந்து நான் ஸ்காலர்ஷிப் என்ன பண்ணிட்டேன், நாலாவது நான் ஓ லெவல் மூத்த அண்ணா கேம்பஸ். அப்போ 3 பேரையும் அனுப்பினவர் அப்பா அம்மாவோட போய் அங்கே போய் அவங்கள படிப்பு இங்கே இருந்தால் படிப்பு நாசமாக போயிடுமெண்டு அப்பா செய்த தியாகங்களை ஜோதிச்சு பாருங்க வந்து நான். அதுக்கப்புறம் 2002ஆம் ஆண்டு அப்பா தான் திருப்பி நான் யோசிக்கவே இல்லை எங்கட அப்பா திருப்பி சந்திப்பேன். காய்ச்சாக்கா கண்ணீர் வர நான் பெரிய காய்க்க விரும்பல. போய் அப்பா போய் அந்த அந்த கருத்த கையும் அந்த ஒரு பிஎன் அடித்த மோதிரம் இப்போ ஞாபகம் இருக்கு. நான் அதில் தமிழனுக்கு துரோகம் செய்ய மாட்டேன். அது பிறகு 2002 போய் அப்பாவை சந்திச்சு நாங்கள். 2006 வரைக்கும் அப்பா அடிக்கடி வாரவர் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாங்குளத்துல இருந்து மோட்டர் சைக்கிள் ஒரு என்ன பார்க்கணும் தான் வாரவர். நான் மெடிசனுக்கு போகணுமென்று சரியான குறியா இருந்தவர். அப்போ வந்து ஒவ்வொரு முறையும் கேட்கறது படிக்கிறியா, அவ்வளோதான், வேற ஒன்றுமே கேட்கிறேன். உனக்கு என்ன வேணும் படிக்கிறியா. வீட்டில் சரியான கஷ்டம் இருந்தது. அப்போ நான் இந்த ரூம் பெயிண்ட் அடிக்கணும் எல்லாம் கேட்டேன். அப்போ முன்னுக்கு ஒரு கடையில் ஒரு வேல்முருகன் முருகன் கடைன்னு சொல்லி எங்களோட பெரியம்மாட விளையாட்டு இருந்தாங்க. அப்போ அவர் 2 வாடி பெயிண்ட் ஒன்று ஃப்ரீயாக தந்தவையோ, அம்மா கடன் வேணாவோ ஞாபகம் இல்லை. இந்த ரூமை மட்டும் பெயிண்ட் அடிச்சு வடிவா. அப்போ எங்களோட சகோதரங்களை உதவி செய்யல, ஒருத்தர் சொந்தக்கார உதவி செய்யலை. இப்போ எல்லா சொந்தக்காரரும் ஓடி வந்திருக்கணும், சந்தோஷம், நல்ல விஷயம். நான் திருப்பி சொந்தக்காரனை நினச்சி கொள்வோம், அந்த ஊடக வானொலியில் அழைச்சி கொள்கிற மாதிரி. அப்பா ஒரு 1 லட்சம் ரூபா கடன் கேட்டு வந்து அப்பாவோட அண்ணா கண்ணர்ன பெரியப்பா வந்து 1 லட்சம் ரூபா கடன் கொடுத்திருந்தவர் நான் மெடிசன் படிக்க. அதை விட முக்கியமாக சொல்லணும், கண்டி மாமி என்று சொல்லி அப்பாட அம்மா தான், அப்பாட அக்கா தான் என்ன மெடிசன் படிப்பிச்சு விட்டவா. சுரேஷ் அண்ணா ரமேஷ் அண்ணா 2 பிள்ளைகள் லண்டனில் இருக்கணும். பட் அவையில் எனக்கு சார்பாக காசு சேர்க்கிறதோ ஒன்றுமே செய்ய மாட்டேன், அவரோட கதைக்க தேவையில்லை. இந்த சொந்தக்காரரை சொல்கிறேன், எனக்கு உதவி செய்யல மறக்க மாட்டேன். ரைட், அந்த அப்பாட விஷயத்துக்கு வருவோம். அதுக்கு பிறகு அப்பா வந்து ஒரு நாளுமே வரி உடுப்பு போட்டதில்லை. இந்த உடுப்பு தெரிகிறதா? வரி உடுப்பு அப்பா ஒரு நாளுமே போட்டதில்லை. அது நீங்க வரி உடுப்போட ஒரு போட்டோ இருந்தால் நீங்கள் அந்த முக்கியமா இப்ப நாங்கள் இயக்கத்தின் ஆக்கள் என்று சொல்ற ஆக்கள் எல்லாம் இருக்கிறீங்க தானே யாராவது அப்படி சொல்லி இயக்கத்து தலைவர் வந்தா தான் அந்த காசை திருப்பி தருவோம் எல்லாமே ஏதோ கணக்கு கேள்வி பண்ண வச்சுக்கொள்ளுங்க. அந்த காசு உங்களோட பரம்பரையை அழிக்கும். என்ன டைம் தர தேவையில்லை, நீங்க வச்சு ஹெலிகாப்டர்ல கல்யாணம் விட்டு நடத்துங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, சந்தோஷம், எல்லாம் இருக்கட்டும். வெளிநாட்டில் இருக்கிற சில அறிவியல் சில சில ஓகே ஏதோ எழுதி கொண்டிருக்கிறீங்க, நான் பார்க்குறேன். ரைட். அதுக்கு பிறகு அப்பா வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது. அது பிறகு 2002 2006 அப்பாவுக்கு எஸ்ஐல இருந்து ஐபில இருந்து சிஐபி 3 ட்ரிபிள் ஸ்டார் ஆக்கி அப்போ ஒவ்வொரு முறையும் சொல்லுவார், எஸ்ஐயா இருக்கேக்க அப்பாவுக்கு 2500 ரூபா சம்பளம், அது பிறகு ஐபியா இருக்கேக்கில் 5000 ரூபா சம்பளம், சிஐபியா இருக்கேக்க அப்போ அப்பா சொல்லுவார் இந்த மாதிரி 1500 ரூபா சம்பளம் கூடினோம். அப்போ அது வந்து பெரிய சந்தோஷமா இருக்கும். அப்போ 1500 ரூபா அப்பா சம்பளத்துக்கு கொண்டு வந்து அம்மா கொடுக்க முடியும். அதில் வந்து சிவாண்ணா கடை என்ற ஒரு கடை ஒன்று இருந்தது எங்கள் வீட்டுக்கு அங்கால, மற்றது இன்னொரு கடை ஒன்று இருந்தது பெருமாள் ரோட்டில், இன்னொரு வெள்ளையக்கா கடைன்னு சொல்லி. இந்த 2 கடையிலையும் நாங்கள் கடன் வேண்டி சாப்பிட்டு தான் எங்களோட குடும்பமே போனது. அம்மாண்ட நகைகள் எல்லாம் விற்று அப்படி கஷ்டப்பட்ட நாங்கள். இவர் சொல்ற நான் அந்த சிங்கள வீடியோவில் வடிவா சொல்லிக்கேன், வாகை தாத்தா ஹொட்டிது உங்களோட அப்பா இயக்கமாண்டு கேட்டதுக்கு நான் சொல்லிக்கேன், இல்லை எங்களுடைய அப்பா வந்து அவர்களுடைய காவல்துறையில் என்ன வேலை செய்தார்கள் என்று சொன்னதுக்கு நான் வடிவா சொல்லியிருக்கிறேன். அப்பா வந்து காவல்துறையினுடைய, அதாவது வந்து நாங்கள் மறைந்த எங்களுடைய காவல்துறையினுடைய, அது அவர் எங்க வேலை என்று சொல்றதுல நான் ஒரு டெரரிசம் ஆக்டுக்குள்ள எனக்கு வேற எனக்கு தெரியல, வந்த எனக்கு அவர் செய்தது எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் கேட்டதுக்கு நான் சொல்றேன். அதனுடைய புத்தகங்கள் முக்கியமாக வந்து அந்த நேரத்தில் அந்த ஃபீல் பை குரூப் ஒன்று கிரியேட் பண்ணுவேன். அப்போ எனக்கு அப்பா வந்து சொல்றாரு அடிக்கடி, எனக்கு அப்பாவுக்கு இங்கிலீஷ் சிங்களம் எல்லாம் தெரிஞ்சபடியா வேற எவ்வளவு புத்தகங்கள் நான் திருப்பி மாற்றி எழுதி கொண்டிருக்கிறேன், எவ்வளவு டிராஃபிக் படிப்பிக்கிறேன், அப்போ படிக்க வேணும் என்று சொன்னது. கண்டிப்பாக அந்த விஷயத்த நாங்கள் சொன்னான் இல்லை அப்பா ஜிடி செட்டுக்கு ஒர்க் பண்ணினவர், மற்றது ஐசிஆர்சிக்கு ஒர்க் பண்ணவர், டிரான்ஸ்லேட் பண்ணினவர். அப்போ அந்த விஷயங்களை தான் சொல்லியிருக்கிறேன். அது அந்த நேரம் இருக்கு. கடைசியாக 2008 23 ஆகஸ்ட் 23 அப்பா எனக்கு கால் பண்ணி கதைச்சவர். அந்த கதைக்கிற நேரம் வந்து ஒரு 51 செகண்ட் கோல். அப்போ கோல் வந்தால் நோ 21 2221 வந்தால் படாரம் ஆன்சர் பண்ணிடுவேன். அப்போ நான் பேராதனை இருக்கிறேன். இப்போ ஹலோ அப்பான்னு சொல்ல, ஓ அப்போ அப்பா கதைக்கிறேன்னு சொல்ல, ஓம் அப்பா சொல்லுங்கன்னு சொல்லி இப்போ நச்சா கூட கண்ணெல்லாம் எரியுதுடா. அப்போ நான் மெடிசன் கிடச்சிருக்கேன்னு கேள்விப்பட்டேன்னா, நீ என்ன செய்ய போறாய், டென்டல் இருக்க போறியா இல்லை மெடிசனுக்கு போறியாண்டு. அப்போ நான் சொன்னேன், அப்போ உங்களுக்கு என்ன விருப்பம், இது 53 செகண்ட் தான் காய்ச்சி கொண்டேன், உங்களுக்கு என்ன விருப்பம்னு சொல்ல, அப்போ எங்கண்ட பரம்பரையில் ஒருத்தரும் வந்து MBBS doctors இல்லை, டென்டல் டாக்டர் ஒரு ஆள் அக்கா ஒரு ஆள் இருக்கான்னு நினைக்கிறேன், அவர் ஒரு சொந்தக்கார அக்கா ஒரு ஆள், MBBS டாக்டரும் இல்லை பரம்பரையில், நீ போனீங்கன்னா சந்தோஷப்படுவேன், பட் காசை பற்றி யோசிக்காத, காணியல் இருக்குது தானே, போனால் அண்ணார்கள் வித்து தருவாருன்னு சொல்லி, சரி அப்போ நான் இப்போ கிளாஸ் டியூஷன் படிப்பிச்சு தான் உழைச்சி கொண்டிருக்கேன், நான் போகிறேன் அப்பான்னு சொல்ல, சரி நான் பிள்ளையை பார்ப்பனோ தெரியாது, ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கொள்ளு, நான் அப்படி சாரன்றாலும் சந்தோஷமாக தான் சாவேன் என்று சொல்லி போட்டு தான் அப்பா போனார். நான் இப்பவும் சொல்கிறேன் என்னென்றால், அந்த அப்பாவை பற்றி கொச்சியா எழுதி இவங்க போட்டு கொண்டிருக்கிறார்கள். சரியான கவலையாக இருக்குது. அப்பா வந்து இயக்கம் இல்லை என்று நான் சொன்னேன் வந்து நீங்கள் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள், மற்றது வந்து இதுன்னு சொல்லி அப்பா இயக்க யூனிஃபார்ம் போட்டது எனக்கு ஞாபகம் இல்லை, அப்படி அவர் போட்டதும் இல்லை, போட்டது ஞாபகம் இல்லை. அப்படி இருந்தால் அந்த படத்தை தரவும் உங்களுக்கு காசோட சேர்த்து நான் காசு வந்து அதை வேண்டுறேன், என்னுடைய சம்பள காசு வந்து வேண்டுறேன், அப்படி செய்ததும் இல்லை. மற்றது சிங்கள மக்களுக்கு வந்து நான் இந்த விஷயத்தை பிள்ளையா சொல்ல விரும்புகிறேன். எனக்கு எப்பயோ நான் எங்களோட பேட்ச்மேட்ஸ்க்கு எல்லாம் சொல்லிப்போம், සිංහලෙන් මං කියලා තියෙනවා පැහැදිලිවම ඩොක්ටර් රුවන් දලපත අද අහලා බලන්න. මම පැහැදිලිවම කියලා තියෙනවා අයියා මම අපේ තාත්තා අරේ වැඩ කරා. ඉතින් කරන්න දෙයක් නැහැ. ඉතින් ඒ කාලේ අපිට කන්න බොන්නත් නැහැ. ඒක කන්න බොන්නත් නැහැ කියන්නේ சாப்பிடக்கூட காசு இல்லைன்றது உண்மைதானே. அப்போ நாங்கள் இடமேந்து போயிருந்தாங்க. அப்ப அந்த விஷயத்தை சொன்னோம், අපිට කන්න බොන්නත් නැහැ, තාත්තට රක්ෂාවත් නැහැ. எல்லாருமே அப்படி அப்பா வந்து என்னன்னு சொல்றது, நாங்கள் சாப்பாடு அப்படின்னா அப்பா காசு தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ஞாபகம் இருக்கு, நாங்கள் வந்து எங்க இருந்தாங்கன்னு சொன்னால் ஆரிய உலகத்துல ஒரு வீடு ஒன்றில் இருந்து நாங்கள். அப்போ அந்த நேரம் வந்து அம்மா வந்து ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோன்னா வீட்டு 5 பேருக்கும் சாப்பாடு இல்லை. அப்போ நாங்கள் போய் அப்பா அந்த நடுவ பணியத்தில் வந்து எல்லாரும் சாப்பிட்டு முடிஞ்ச அப்புறம் மிச்சம் இருந்த சாப்பாடுல போட்டு சாப்பிட்ட வரலாறுகளும் இருக்கு. சரிதானே? அது நான் ஏன் இதில் சொல்றேன்னு சொன்னால், இப்போ நாளைக்கு நான் ஒரு பெரிய இடத்துக்கு வந்த அப்புறம் பழசெல்லாம் மறந்து நான் கார்ல தான் பிறந்த, நான் பொஷ் ஆனதான் அப்படி இப்படின்னு சொல்ல விரும்பல. பட் ஒரு காலத்துல எங்கள்கிட்ட 160 பஸ்ஸும் இருந்தது. NOB bus company என்று ஒன்று நீங்க போய் கேட்கலாம். நாகலிங்கத்தின் பரம்பரை யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போய் பார்க்கலாம். அது மிச்சம் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் தேடிக்கொள்ளலாம். நாங்கள் நல்லா தான் இருந்த நாங்கள். அது எங்களுடைய காலப்போக்கில் வந்து அது இப்போ எங்களோட அம்மாட மாமாக்கும் மற்றது என்னோட இப்போ சொந்தக்காரருக்கும் அவன் பேரில் சொல்ல விரும்புகிறேன். நான் நடந்த பிரச்சனை இல்லை, உறுதிகளை மாற்றி எழுதி எங்களுக்கு சொந்த எங்களுக்கு இருக்க வர வேண்டிய உறுதிகளை வந்து எல்லாத்தையும் சூறையாடி அப்படியெல்லாம் செய்து தான் நாங்கள் அப்படி நாசமாக போனாங்க. நாங்கள் இடமேந்து போய் அப்பா ஒருத்தடையும் கை நீட்டின வரலாறு இல்லை வாழ்க்கையில். என்ன கஷ்டம் பண்ணாலும் கேட்டையில் ஆக தன்னுடைய சொந்த அண்ணன்ட்ட மட்டும்தான் 1 லட்சம் ரூபா காசு பண்ணவர். அதோட மாமி அப்பா கேட்காம தான் தந்தவா. அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். உண்மையை சொல்றதுல ஒரு பிழையும் இல்லை. பட் என்னோட 36 பரப்பு இருக்கு. நான் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னா ரைட் நான் அதை பப்ளிக்காகவே சொல்றேன். எனக்கு பெரிய விழான்ல வந்து ஒரு 36 பரப்பு காணி இருக்குது.
அந்த காணியை யாராவது பணக்காரர் வெளிநாட்டில் இருந்தோண்டு அதை வேண்டிட்டு எனக்கு நீங்கள் பண உதவி செய்வீர்களாக இருந்தால் நான் என்னுடைய கட்சியை ஆரம்பிப்பதற்கு நாங்கள் யாருடையுமே கை நீட்ட வேண்டிய தேவை இருக்காது, யார்டையும் வேண்ட வேண்டிய தேவை இருக்காது. எனக்கு இருக்கிறதுக்கு என்னோட வீடு இருக்குது, வீட்டு காணி இருக்குது, 10 பிறப்புக்கு வீட்டு காணி இருக்குது. எங்களுடைய காணி 6 பிறப்பும் மாமாவின் அதாவது சத்தியமூர்த்தி என்று மாமா எனக்கு பவரப்பட்ட அந்த 4 பிறப்பு காணி, அதில் டெண்டரை பிறப்பு, மிச்சம் டெண்டரை பிறப்பு பிரச்சனைகள் அதில் கதைக்க விரும்பல. அந்த 10 பரப்பு காணிகளும் இருக்குது. அந்த காணியில் வந்து நான் ஒரு சின்ன முந்தி எந்த வீடு எப்படி இருந்ததோ அதே அளவு அதே வீட்டை திருப்பி கட்டி வடிவா அதுக்குள்ள டைல் பதிச்சு வடிவா கட்டி அதில் தான் நான் சாகும் வரைக்கும் இருப்பேன். பெரிய கோடான கோடி மாடியெல்லாம் கட்ட மாட்டேன். எந்த பேரில் வீடுகள் சொத்துக்கள் அல்லது மாளிகைகள் வேண்டிச்சு தான் நீங்கள் என்ன கல்லால் அடித்து சாக்கொள்ளலாம். சரிதானே? ரைட். அப்பாண்ட விஷயம் உங்களுக்கு கிளியராக சொல்லி போட்டேன். சொன்ன விஷயத்தை எலிமெண்டாக வடிவா டிக்டாக்காக அடிச்சு போடுங்க. இந்த யூடியூப் வீடியோஸ் எல்லாம் இந்த ஃபேஸ்புக் வீடியோஸ் லைவ் எல்லாமே இந்த யூடியூப் தம்பிமாருக்கு சொந்தம். நான் செத்தால் திரும்ப திரும்ப இதை போடுங்கடா, இந்த நான் போடுறது போடுங்க, உங்களோட யூடியூப் போடணும். கிட்ட இல்லை எனக்கு ஒருத்தன் எடுத்து காய்ச்சவன் விது நினைக்கிறேன், விது டாட் சொல்லி அப்போ அடுத்து நான் ஒன்று சொன்னேன், நீ ப்ரொஃபஷனலாக மாறு, உண்ட மீடியாவை வந்து நீ மாற்று, நீ ஒரு யூடியூபராக இருக்கான் மீடியாவா, இந்த ஐபிசி தமிழ் மாதிரி ஒரு களிசடை, அதாவது வந்து தலைவட்ட ஹாசலை கொண்டு வந்து இந்த ரைட் இதையும் நான் சொல்லி வைக்கிறேன் உங்களுக்கு வேணுமென்றால். இந்த யாழ்ப்பாணத்தில் தொழில் கொடுக்குறோம்னு சொல்லி அது அந்த பேரில் அன்னைக்காண்டி சேர்த்த காசுகளை கொண்டு வந்து உங்கள் ரீச்சா பீச்சாண்டு கட்டி வச்சிருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன் நான். நான் நினைக்கிறேன் பொதுமக்கள் என்ன விரும்புகிறதா இருந்தால் அதை வந்து வெளிநடப்பு செய்வார்கள் நினைக்கிறேன். நான் அது இப்போ வேண்டாம், வெளிநடப்பு செய்ய வேண்டாம். நாங்கள் அவரோட கதைப்போம். அவர் வந்து பொது வழியில் அலையா விருந்தாளியாக வந்த அர்ச்சுனான்னு சொல்லி ஒரு பொது வழியில் தன்னுடைய புரோகிராமிலே போடாம விட்டால், பகிரங்கமாக மன்னிப்பு கொடுக்க கேட்காம விட்டால், அதற்கு பிறகு அவருக்கு எதிரான நடவடிக்கைகளை நான் வந்து சட்ட ரீதியாக எடுப்பேன். பார்ப்போம். ஊடக சுதந்திரம் என்பது என்னது என்பதையும் நாங்கள் பார்ப்போம். சில பேர் சொல்லுங்க ஊடகங்களை விரட்ட தொடங்கிட்டாங்க. இல்லை, எந்த தம்பி மேர் அது சமூகமாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து டான் டிவியாக இருக்கட்டும், என்ன டான் டிவிக்கு கொடுக்கல, மற்ற எந்த யூடியூபர்ஸாக இருக்கட்டும், எந்த பத்திரிகைகளாக இருக்கட்டும், எனக்கு எதிரான எதிராக பார்த்தீங்கன்னா அவைக்கு ஊடக சுதந்திரம் இருக்கு. எனக்கு இன்றைக்கு எடுத்துச்சு நம்ம ஐபிசி தமிழ்ல இருந்து நான் உங்களுக்கு சார்பாக தான் எழுதி கொண்டிருக்கேன். எனக்கு சார்பாக நீங்கள் எழுதிய வேண்டாம், என்னை பற்றி கூடாமல் எழுதுங்க, பட் அதை உண்மையை எழுதுங்க, பொய் எழுத வேணாம்னு சொன்னான் வீட்டை. மற்றது உஷாந்தன் எனக்கு இந்த விடிய கால் பண்ணி காய்ச்சவன் Jaffna என்ற படியன், சின்ன படியன், அவன் இல்லை உண்மையாக பாசம் வச்சிருக்கிற படியன். ஆனால் எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால், எனக்கு ஐபிசியே தெரிஞ்சதும் தெரியும் உஷாந்தனால. அவன் எடுத்து என்னோட காய்ச்சவன் கவலைப்பட்டவன். நான் அவனுக்கு பேசினான், விடிய இப்படி செய்யாத, நாளைக்கு நான் செத்து போனாலும் கூட உனக்கு நான் நீ சாகும் வரைக்கும் இது மனசுல இருக்கும், உனக்கு இப்படியான விஷயங்கள் மனசுல இருக்கும், அண்ணாக்கு நான் எங்கண்ட மீடியா குத்திட்டுதேன்னு சொல்லி தெரியாத விஷயங்கள் எழுத வேணாம்னு சொல்லி ரிப்போர்ட்டர் சொல்றேன்றக்காண்டி எல்லாம் எழுதக்கூடாது, 2-3 ரிப்போர்ட்டர்ஸ்ட்ட கேட்கணும் இது நடந்த விஷயம் உண்மையா பொய்யாண்டு. ரைட், அது பிரச்சனை இல்லை, சந்தோஷமான விஷயம். அந்த அப்பாண்ட விஷயங்களை சந்திக்கேன். வேறு ஏதாவது எப்போது சார் மீண்டும் பேராதனை வைத்தியசாலைக்கு வருவீர்கள்? உங்களை சந்திப்பதற்கு 2 மணி நேரம் இன்று வைத்தியசாலை அலைந்து சென்றேன் சார். அப்துல் வேமியன் வேமி அப்போ சொரியடாப்பா என்னென்றால் இப்போ 6 நாளைக்கு லீவ் எடுத்திருக்கிறேன். பேராதனை வைத்தியசாலையில் வந்து எனக்கு இன்னொரு வேலையை தந்தால் ஒரு சாதாரணமாக எம்மோகா.